கோவை நிர்வாகிகள் மற்றும் நமது கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் கலந்தாய்வு கூட்டமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கோவை மண்டலத்தை எப்படி சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்பதை குழு கூடி இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை கொடுக்கின்றன. அது மட்டுமல்ல, நாளை நடக்கின்ற விடுதலை கல் விடுதலை கருத்தரங்கம், அதுக்கு வந்து இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அதுக்கு அந்த கூட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நம்மளுடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிறாங்க. அதை எப்படி கொண்டு வந்ததை டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் இப்போ வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நான் மும்மொழி கொள்கை குறித்து உங்களோட கட்சி நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய மும்மொழி கொள்கையை பற்றி இந்திய ஜனநாயக கட்சி ரொம்ப கிளியரா சொல்லிருக்கோம். ஐயா வேந்தன் ஒரு மும்மொழி கொள்கை ஏதோ இப்ப வந்ததுன்றது கிடையாது. இது பல ஆண்டுகளா இருக்கு. அவங்கவுங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நார்மலா நம்ம ஆயிடுச்சு, தமிழ் ஆயிடுச்சு. தமிழ் நம்மளுடைய உடன் பிறந்தது தாய்மொழி, அதை யாராலையும் பிரிக்க முடியாது. அது போக வந்து மூணாவது மொழியிலே சில பேர் பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. நிறைய பேர் பிரெஞ்சு, பிரான்ஸுக்கு போகிறோம், பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்டா ஜப்பனீஸ் கத்துக்கிறாங்க. அது மாதிரி நம்ம இந்தியர்கள் எதுலையுமே முன்னோடிகள், அதுவும் தமிழர்கள் அதுலேயும் முன்னோடிகள். அப்படி இருக்கிறதுனால நம்ம எது எந்த மொழி தேவைன்ற நம்ம அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. அவங்களாவே இளைஞர்களை தேடி கத்துக்கிறாங்க இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு பிரதமர் போற இடத்துக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குன்னா நம்ம பல மொழிகளை கத்துக்கிறோம். நம்ம மொழி வந்து நம்ம யாரும் விட்டு கொடுக்கல. பட் எங்களுடைய ஆதரவு இன்னும் எத்தனை மொழிகள் முடியுமோ அத்தனை மொழிகள் கத்துக்கணும். யாரும் எதையும் திணிக்காதீங்க, திணிக்கப்படுறதாவும் நமக்கு தெரியல. அவங்கவுங்க விருப்பம் போல அவங்க கத்துக்கிறாங்க.
சார் க கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ம், சொல்லு, கேளுங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டோட கடன் வந்து ஒன்பதரை லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அதிமுக ச- திமுக சார்பில் மத்திய அரசோட கடனே நூத்தி எண்பது லட்சத்துக்கு மேல இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ என் கடனை பத்தி பேசுறதை விட இந்த கடனை எதற்காக பயன்படுத்துகிறார்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துகிறார்களா? ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயன்படுத்துனாங்கன்னா என்னன்னா நாடு வளரும். இப்போ நமக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதான் ஒவ்வொரு தேர்தலும் ஐயா ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க, இலவசம் தவிர்ப்போம் சொன்னாங்க. இலவசம் தவிர்ப்போம்னா என்ன அப்படின்னா, நீங்க இலவசம் வாங்க வேணாம்னு சொல்றோம். ஏன் வேண்டாம்னா, இன்னைக்கு இலவசம் மாதிரி தெரியாது, பின்னாடி நமக்கே வந்து ஒரு டீ குடிச்சா கூட அந்த டீல வரி போகும். இல்லைன்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா பால் பாக்கெட்ல தீப்பெட்டிகளை சின்ன சின்ன விஷயங்கள் விலைவாசிங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு பெறும். அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய இது இருக்கு. இந்த கடனை வந்து வாங்குறது வந்து இன்னைக்கு எல்லா த தனியார் கூட கடன் வாங்குறாங்க. வாங்காம இன்னைக்கு நாடு நடத்த முடியாது. முன்னேற்றம் வந்து கடன் வாங்காம இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது எந்த அளவுக்கு வாங்குறாங்க, இவ்வளவு தேவையா, என்ன எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு நம்ம கண்டிப்பா பார்க்கணும். போட்டி போட்டுட்டு சென்ட்ரல்ல வாங்குறாங்க, ஸ்டேட்ல வாங்குறாங்க, எதுக்குன்னா வாங்கினதெல்லாம் காலியா போச்சுன்னா அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல போனா வருங்காலத்தில் எப்படி கிடைக்கும்?
இப்ப சீமானோட கேஸ்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப உச்சநீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க, இப்ப அதை விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பரபரப்பான சூழ்நிலையில வந்து
உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறத வந்து நம்ம பேசக்கூடாது இல்லையா?
இல்ல தடை விதிச்சிட்டாங்க, இன்னைக்கு தடை விதிச்சு இது பண்ணியிருக்காங்க. இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அவரு சீமான் சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களோட கருத்து என்ன?
இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு இது ஒரு பெரிய இதா போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அவர் தனிப்பட்ட பிரச்சனைங்க. அதை வந்து நம்ம அரசியல்ல கொடுக்கறதோ கோர்ட்டு தான் முடிவு பண்ணுது. நம்ம அதுல போய் கருத்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு. இது வந்து தேவையற்ற கருத்து. அப்படி அவர் என்ன செஞ்சிருந்தாலும் செய்யலைனாலும் இது வந்து எடுக்க வேண்டியது இல்லைன்னு என்னுடைய கருத்துங்க. ஏன்னா தனிப்பட்டது அவங்க கோர்ட்டுக்கும் அவங்களுக்கும் அந்த மூணு பேருக்குள்ள பிரச்சனை. இதை வந்து ஒரு இதுக்கு ஒரு டிபேட்டு, இதுக்கு ஒரு டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்ன்றது என்னுடைய பர்சனல் கருத்து.
சார், அந்த கல் விவசாயிகளுக்கு தமிழக அரசு எந்த மாதிரி ஆதரவு தரணும்னு நினைக்கிறீங்க?
உலகம் பூராவுமே விவசாயிகள் தான் வந்து இந்த மாதிரி வைன் எடுத்துக்கங்க, பிராண்டி எடுத்துக்கங்க, விஸ்கி எடுத்துக்கங்க, விவசாயிகளுக்கு பெனிஃபிட் ஆகுற மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணி அதை வெளிநாட்டுக்கு விட்டாங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம அவங்க வந்து இப்போ அதை வந்து தடுத்துட்டு ஏதோ ஒரு ச ஒரு ஆலையா கொண்டு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியா கொண்டு வந்து விவசாயிகளுக்கு அதுல எந்த பயனும் இல்லை. சொல்லுவாங்க, கேட்டா வந்து நான் இவங்ககிட்ட தானே வாங்குறேன், கார்ன் வாங்குறேன், இங்க வாங்குறேன், கிரேப்ஸ் வாங்குறேங்கிறாங்க. அது எப்படி போகுதுன்னா அது பெரும் முதலாளிகளுக்கு போகுது. இதையே விவசாய கோஆபரேட்டிவ் மில் மாதிரி, சுகர் மில் மாதிரி பண்ணி ப்ராசஸிங்கை மாற்றி மக்களுக்கு உடல்நிலை கெடாம பண்ணாங்கன்னா விவசாயமும் வளரும், பொதுமக்கள் நிறைய பேர் வளருவாங்க அப்படின்னு டாக்ஸ் போடக்கூடாது.
சார்.
நம்ம நம்ம கண்ட்ரி வந்து அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி, அதுக்கு வந்து டாக்ஸ் போடாம இருந்தா நல்லா இருக்கும்.
Doctor Ilayavendhar, doctor Ilayavendhar, doctor Parivendhar, doctor Lima Rose Martin, doctor Parivendhar, doctor Ilayavendhar, doctor Lima Rose Martin.
Madam கொஞ்சம் கேப் விடுங்க மேடம். மேடம் கொஞ்சம் கேப் விடுங்க மேடம். கொஞ்சம் இப்படி வாங்க தம்பி.
Doctor Ilayavendhar, doctor Lima Rose Martin, doctor Lima Rose Martin, doctor Parivendhar, doctor Ilayavendhar, doctor Lima Rose Martin.
அண்ணே கொஞ்சம் கேப் விட்டுக்கலானே.
கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே. கொஞ்சம் முன்னாடி நிக்காம இப்ப சைடுல வாங்க. கொஞ்சம் முன்னாடி நிக்காம சைடுல வாங்க. கொஞ்சம் அப்படியே சைடுல வாங்க, சைடுல வாங்க. அக்கா கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் வழி.
கொஞ்சம் வீடு எடுத்துக்கோங்க.
Doctor Lima Rose, doctor Lima Rose, doctor Lima Rose. இந்த தம்பி
மேடம் தள்ளிக்கோங்க. Sorry sorry.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க,
பின்னாடி
பின்னாடி வாங்க, பின்னாடி பின்னாடி பின்னாடி. அண்ணா கொஞ்சம் சைடு.
Doctor Ilayavendhar, doctor Ilayavendhar, doctor Parivendhar, doctor Lima Rose Martin, doctor Lima Rose Martin, doctor Ilayavendhar, doctor Ilayavendhar.
செவ்வணக்கம் செவ்வ செவ்வணக்கம் செவ்வணக்கம் செவ்வணக்கமே செவ்வணக்கம் செவ்வணக்கம் செவ்வணக்கமே. சிகப்பு வெள்ளை நிறம் பொறித்த சிகப்பு வெள்ளை இளைய வேந்தர் தூக்கி பிடிக்கும் ஐ ஜே கே கொடிக்கு ஐ ஜே வணக்கமே.
Doctor Parivendhar, doctor Parivendhar, doctor Ilayavendhar, doctor Lima Rose Martin, doctor Lima Rose Martin, doctor Parivendhar, doctor Ilayavendhar, doctor Ilayavendhar, doctor Lima Rose Martin.
சின்ன டைம் வேணும்.
நிச்சயம்.
வாங்க வாங்க வாங்க. கொஞ்சம் சேர தள்ளி வாங்க. தலைவர் வா இளவரசி வாப்பா.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் சார். அண்ணா வாங்க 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 வந்துடுங்க, வாங்க வாங்க. லைட்டு போயிடுச்சு.
வாழ்க வாழ்க.
பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு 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 வாழ்க.
இது பண்ணிட்டு வந்தது ரோட்டரி ஆகிருதி கிளப். சார் வந்து சென்ட்ரல் கிளப்ல இருக்காங்க. அந்த அந்த சைடு வேர்ல்டுல பாதி நாடு போயாச்சு.
அவ்வளோதான்.
அதான் அதான்
பயணம் பண்ணுறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
அதான் tamilnadu எந்த கா காரணம் இருக்குது. நம்ம எங்கேயோ பிறந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்கும் ராம்நாத் டிஸ்ட்ரிக், அம்மா ஊர் அப்பா ஊர் சிவகங்கை டிஸ்ட்ரிக். அங்கே பிறந்து எங்கே போய் நம்ம நிற்கிறோம் வேர்ல்டில் அப்படின்னு நினைப்பேன் நான். லூதர் கிங் மார்ட்டின் அந்த இதெல்லாம் போய் பார்க்கும்போதெல்லாம் அந்த டெக்ஸஸ் அந்த மாதிரிலாம் போவோம்ல, வாஷிங்டன், ஆஸ்திரேலியா எல்லாம் போகும்போதெல்லாம்.
அது மாதிரி ஒரு பெரிய ட்ராவலிங் அனுபவத்தை.
எப்பா ஏ கை கையை கையை கை அண்ணா ப்ளீஸ் நான் கையை கா- காமிக்காதீங்க அண்ணா.
ஆ
ஆ தலைவா கொஞ்சம் பேக் எடுப்ப தலைவா போன. நன்றி நன்றி.
thank you.
அக்கா குளோரி அக்கா ப்ளீஸ். நன்றி நன்றி.
இருக்கு இருக்கு கோபி மைக்கு.
ம், நான் தனியாக ட்ரை பண்ணுறேன்.
மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் இருந்தால் அவர் நிர்வாகிகள் ஆகியோர் இருக்கலாம். மற்றவர்கள் எல்லாம் கொஞ்சம்.
கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி அனைத்து பொறுப்பாளர்களின் சார்பாகவும் கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று மாநகர் மாவட்டம் சார்பாக.
மாவட்டத்தில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்களையும் அதாவது மாநிலத்தில் உள்ள உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வருகின்ற பதினைந்து மிகவும் சிறப்பாக மறைமலை நகரில் நடைபெற இருக்கிறது. இல்லை, இது இந்த கூட்டம் இது
உட்கார்ந்து உட்கார்ந்து பேசு, உட்கார்ந்து. இது வந்து
போனோம்னா ஆனைக்கட்டி போனோம்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர். அவரும் ஒரு மாவட்ட தலைவர்.
சொல்லிட்டீங்க, அது வேற ஏதாவது சொல்லுங்க.
Thank you sir.
Thank you. Right.
சொல்லு. நெக்ஸ்ட் காவிரி. காவிரி வந்து அவங்க பர்சனல் நீ பேசு.
இளையவேந்தர் பொதுச் செயலாளர் சகோதரர் லீமா ரோஸ் மார்டின் உள்ளிட்ட அவைக்கும் மற்ற தலைவர் மற்றும் கொங்கு மண்டலத்தின் அனைத்து உங்க பேர் சொல்லுங்க.
காவிரி எல்லாமே.
ஆ, என் பேர் வந்து ஜி ஆர் ஈஸ்வரன், கோவை மாநகர் மாவட்டத்தில் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் தபால் வந்து பொதுக்குழு அந்த கடிதத்தில் உங்கள் எண்ணோடு அந்த முத்துச்செல்வன் இருக்காருன்னா இருநூத்தி ஒன்னாம் நம்பர். இந்த கடிதம் முத்துச்செல்வன் பகுதியில் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் யார் என்று சொல்லி குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்றே போல மாவட்டத்தின் ஒரு மாவட்ட நிர்வாகிகள் பத்து பேர் கோவை வடக்கு.
இதை வந்து நீங்கள் தலைவர்கள் முன் தலைவர் அவர்கள் முன்னாடி கரெக்டா சொல்ல வேண்டும்.
இலவசமாக இந்த தகவல் கொடுத்தாங்கன்னா நான் வந்து அழைப்பு கொடுக்கணும், தனிப்பட்ட முறையில் சொல்லணும் எதிர்பார்க்க தலைமையில கூடியிருக்கிறது. உண்மையாலுமே எங்க குறைகளை சொல்றதுக்கு ஒரு ரொம்ப ஒரு மனமகிழ்ச்சி மன்றமாக ஃபீல் பண்றோம். என்ன திறமை பொருளாதாரம் என்கிட்ட இருக்குது, அதுக்கு வந்து தொழில் ஐயாவோட பேரை நான் காப்பாற்றி வச்சிருக்கிறேன்.
இதற்கு அந்த வேட்பாளர்களே சாட்சியாக சொல்வார்கள்.